ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஜாதி என்பது இல்லவே இல்லை. ஆனால் மேற்சொன்ன நான்கு வருணங்களும் ஒன்றிலேயே உற்பத்தியாகி ஒன்றிலேயே அடங்குவதானதால் ஜாதி என்பது இல்லவே இல்லை என்று நன்கு புலப்படுகின்றது. அதனால் நான்கு ஜாதிகள் கிடையாது. இவ்வித ஜாதிகளெல்லாம் அவனவன் உண்டாகி அவனவனில் உள்ளதான குணமாயிருக்கின்ற ஜீவன் கர்மமாகி வாயுவாகி வெளியினுள்ளில் பரவிய பொழுது அதிலிருந்து நான்கு வருணங்களாகி உற்பத்தியாகவும் அவை தன்னால் தானே சிருஷ்டிக்கவும் செய்ததாகும். அவை மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இவையாகும். இவற்றிலிருந்தாகும் எல்லா நிலைமைகளும் உண்டாயின. இதல்லாமல் பிராமணன் என்றோ சத்திரியன் என்றோ வைசியன் என்றோ சூத்திரன் என்றோ ஒரு சிருஷ்டியும் உண்டாகியிருக்கவில்லை. இவ்விதம் எல்லா சிருஷ்டிகளும் தன்னுடைய சக்தி வெளியினுள்ளில் பரவிய பொழுது அதிலிருந்து உண்டாகி தன்னை தான் அறியாமல் அந்தகாரத்தில் அகப்பட்டு போனதாகும். எப்பொழுது தன்னைத்தான் அறிகிறோமோ அப்பொழுது மற்றொன்றில்லை. தன்னைத்தான் அறிய வேண்டுமென்றால் மற்றுள்ள தன்னுடைய பிராந்த விருத்திகள், அதாவது பைத்திய செயல்களை விட்டு தன்னுடைய சக்தி தன்னில் தானே லயிக்க வேண்டும். அப்பொழுது தன்னைத்தான் அறியலாம். அச்சந்தர்ப்பத்தில் தானாய் தன்மயமாய் தீருகிறோம். அதற்கே கைவல்யம் என்று பெயர். ஆத்ம வணக்கம்.